ஐரோப்பிய தமிழ் வானொலியின் செய்திகள்.
வணக்கம். இது ஐரோப்பிய தமிழ் வானொலியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் டயானா சுதசக்திநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் தலைப்புச் செய்திகள்.
ஜெர்மனிக்கு அகதியாக வந்த சிறுமி ஒருத்தி காணாமற் போன நிலையில் அவளது உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக பெண் வேட்பாளராக களமிறங்குவதற்கான தகுதி தனக்கு உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கோருவதாக அரசியல் வட்டாரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் மற்றும் பணம் வழங்கி ரணசிங்க பிரேமதாச அன்று செய்த தவறின் இரண்டாம் பாகத்தை பதிமூன்று பிளஸ் என கூறி இன்று செய்வதற்கு அவருடைய மகனான சஜித் பிரேமதாச முற்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சனம் செய்துள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த பாடகியும் பாடலாசிரியருமான Palak Muchhal saving little hearts என்ற நிதி திரட்டும் அமைப்பின் மூலம் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை காப்பாற்றியுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யுக்ரைனில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரண்டு நிபந்தனைகளை விதித்துள்ளார்.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் உள்நாட்டுச் செய்திகள்.
ஜெர்மனிக்கு அகதியாக வந்த சிறுமி ஒருத்தி காணாமற் போன நிலையில் அவளது உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் சக்சனி மாகாணத்தில் ஒன்பது வயது சிறுமி ஒருத்தி காணாமல் போனாள். ஜூன் மூன்றாம் தேதி பள்ளிக்கு சென்ற அவள் வீடு திரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தன் தாயுடன் யுக்ரைனிலிருந்து ஜெர்மனிக்கு வந்த குறித்த சிறுமி காணாமற் போன விடயம் ஜெர்மனி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவள் வசித்து வந்த டியூபல்ன் என்ற இடத்தைச் சுற்றிலும் நானூறுக்கும் அதிகமான போலீசார் அவளை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் அவள் வீட்டிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அடர்த்தியான புதருக்குள் அவளுடைய உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவள் பாலியல் ரீதியாக தாக்கப்படவில்லை என்று தெரிவித்த போலீசார் அவள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிட்டுள்ளார்கள். எனவே அவளது உயிரிழப்புக்கு காரணமான நபரை தேடும் முயற்சியில் போலீசார் இறங்கியுள்ளார்கள். குறித்த உயிரிழந்த சிறுமியின் தந்தை இன்னமும் யுக்ரைனில் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் தாயக செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக பெண் வேட்பாளராக களமிறங்குவதற்கான தகுதி தனக்கு உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிவில் சமூக அமைப்புகள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பெண் வேட்பாளரை களமிறக்குவதற்கே முனைப்பு காட்டுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கோருவதாக அரசியல் வட்டாரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவது குறித்து இதற்காக ஆராய்வதற்காக அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் கலந்துரையாடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பத்திரமுல்லையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் இந்த குழுக்களில் ஒருவருடன் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் நாடாளுமன்ற காலத்தை நீடித்திருந்தார். அதேபோன்று சமகால அரசாங்கமும் செயற்பட முடியுமா என சட்ட நிபுணர்களிடம் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. எனினும் இந்த நடவடிக்கைகளுக்கு சட்ட தடைகள் இருப்பின் மேற்கொள்ள வேண்டிய மாற்று வழிகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவதற்கு இரண்டு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தேசிய ரீதியில் முக்கியமான பிரச்சனையை ஜனாதிபதி குறிப்பிட்டு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் சட்ட வல்லுநர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் பொது வாக்கெடுப்பு நடத்தப்படலாம் என்றும் சட்ட நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் மும்முரமாக தமது பிரசார பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சூழ்ச்சியான முறையில் தேர்தலை நிறுத்தி தமது அதிகாரத்தை தொடரும் நடவடிக்கையில் ரணில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த செயற்பாடானது எதிரணியினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியில் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் இணைந்தமைக்கு ஓய்வு பெற்ற போலீஸ் மா அதிபர் மற்றும் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் குழு தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரட்ன மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர ஆகியோர் தேசிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளனர். இதனையடுத்து ஊடகவியலாளர் மாநாட்டில் உரையாற்றிய முன்னாள் போலீஸ் மா அதிபர் சந்திரா பெர்னாண்டோ நூற்று ஐம்பது வருடங்கள் பழமையான வரலாற்றை கொண்ட போலீஸ் திணைக்களத்தை அரசியலுக்குள் கொண்டு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த அதே உத்தியோகத்தர்கள் அதே கட்சியில் இணைந்தமை கண்டு தாம் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தடுக்காத குற்றப்புலனாய்வு பிரிவின் குறித்த பிரதான அதிகாரிகள் இருவரும் வவுணதீவில் இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களின் படுகொலை சம்பவம் தொடர்பில் சஹ்ரான் குழுவினரை கைது செய்யாமல் விடுதலை புலிகள் மீது குற்றம் சுமத்தி விசாரணைகளை முடித்துக் கொண்டதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் பாலித்த ஸ்ரீவர்தன குற்றம் சாட்டியுள்ளார். இந்த ஊடக சந்திப்பில் கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் எடிசன் குணத்திலக்க, ஓய்வு பெற்ற போலீஸ் அத்தியட்சகர் நோட்டன் டி சில்வா, ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுமித் எதிரிசிங்க, ஓய்வு பெற்ற அத்தியட்சகர் சேனக குமாரசிங்க, ஓய்வு பெற்ற போலீஸ் அத்தியட்சகர் ஜெயந்த ஹேரத் மற்றும் பலரும் தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெற்கில் அண்மையில் உருவாக்கப்பட்ட சர்வஜன அதிகாரம் எனும் அரசியல் கூட்டணியின் முதலாவது மக்கள் கூட்டம் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தின் போது மேலும் சில தேசியவாத அமைப்புகளும் கட்சிகளும் குறித்த கூட்டணியுடன் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சர்வஜன அதிகாரத்தின் நிலைப்பாடும் இதன் போது தெளிவுபடுத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான விமல் வீரவங்ச, உதய கம்மன்பில, தொழிலதிபர் திலித் ஜெயவீர உள்ளிட்டவர்கள் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார்கள். அத்துடன் பெரும்பான்மை தேசியவாத அமைப்புகளும் இந்த கூட்டணியில் இணைந்துள்ளதோடு கோத்தபாய ராஜபக்சவின் வியத்கமவில் இருந்த உறுப்பினர்களும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் மஹிந்தவின் எழுச்சி பயணம் நுகேகொடையிலிருந்தே ஆரம்பமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் மற்றும் பணம் வழங்கி ரணசிங்க பிரேமதாச அன்று செய்த தவறின் இரண்டாம் பாகத்தை பதிமூன்று பிளஸ் என கூறி இன்று செய்வதற்கு அவருடைய மகனான சஜித் பிரேமதாச முற்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சனம் செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நிலையில் சஜித் பிரேமதாச புலம்பெயர் தமிழ் அமைப்புகளிடம் அடிபணிந்து விட்டார் எனவும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பால் போலீசார் கொலை செய்யப்பட்ட கொடூரமான நாள் ஜூன் பதிமூன்றாம் தேதியாகும். அப்போது ஜனாதிபதியாக இருந்த ரணசிங்க பிரேமதாசாவால் எடுக்கப்பட்ட சில தவறான முடிவுகளாலேயே இந்த அநியாயம் நிகழ்ந்தது. அண்டன் பாலசிங்கம் உள்ளிட்ட விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர்களை அன்று கொழும்புக்கு அழைத்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஆயுதங்கள் மற்றும் நிதி என்பன விடுதலை புலிகள் அமைப்புக்கு வழங்கப்பட்டன. ராணுவத்தினர் முகாம்களுக்கு அனுப்பப்பட்டனர். அப்போதுதான் நிராயுத பாணியாக இருந்த எழுநூறு போலீசார் கொல்லப்பட்டனர். சஜித் பிரேமதாசா யாழ்ப்பாணத்துக்கு சென்று பதிமூன்று பிளஸ் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். பதிமூன்று பிளஸ் என்றால் என்ன என்பது குறித்து அவருக்கு தெளிவு உள்ளதா என தெரியவில்லை. ஜே ஆர் ஜெயவர்தன பதிமூன்றை கொண்டு வந்திருந்தாலும் இதை முழுமையாக அமுலாக்கவில்லை. அரச பிரதிநிதியாக ஆளுநர் செயற்பட்டார். அதன் பின்னர் பிரேமதாசா, சந்திரிகா, டி பி விஜயதுங்க, மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் ஜனாதிபதி பதவிக்கு வந்திருந்தாலும் பதிமூன்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் உள்ள பாரதூர தன்மையால் அதனை செயற்படுத்தவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாச தற்போது பதிமூன்று பிளஸ் என கூறுகின்றார். மாகாணங்களில் போலீஸ் கட்டமைப்பு உருவாகினால் என்ன நடக்கும்? சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாகி அவர் கூறியதை செய்தால் அன்று ரணசிங்க பிரேமதாச படையினரை நிராயுத பாணியாக்கிய முடிவை விடவும் பயங்கரமானதாக அமையும். தேர்தலுக்கு முன்னரே இதை கூறியது நல்லது. அப்போது மக்களுக்கு முடிவொன்றை எடுக்க முடியும். பிரேமதாச நாட்டுக்கு பல நல்ல விடயங்களை செய்தார். ஆனால் அமைதி பேச்சுக்கு சென்று முழு நாட்டையும் நாசமாக்கினார். இறுதியில் குண்டு தாக்குதலில் அவரும் கொல்லப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவின் புண்ணியத்தால் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. ஆனால் புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் இன்னும் உள்ளன. தமது இலக்குகளை அடைவதற்கு உலகில் பல நாடுகளில் அவை செயற்பட்டு வருகின்றன. தேர்தல் நெருங்கும் வேளை அந்த அமைப்புகளுக்கு சஜித் பிரேமதாச அடிபணிந்து விட்டார் போலும். எனவே முக்கியத்துவமிக்க நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற பிரச்சனைகளின் போது சஜித் பிரேமதாச சிந்தித்து செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
இலங்கையில் இருக்கக்கூடிய பதினேழு பல்கலைக்கழகங்களும் கலந்து கொள்ள இருக்கின்றன. கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் எங்களுடைய தார்மீக பங்களிப்பை செய்வதற்கு நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த போராட்டம் நிறைவடைந்ததும் அடுத்த நாள் புதன்கிழமையிலிருந்து நாங்கள் தொடர்ச்சியான சத்தியாகிரக முறையிலான போராட்டத்தை நடத்தவும் தீர்மானித்திருக்கின்றோம்.
மே மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து இந்த நாற்பத்தி நாலு தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ராஜாங்க அமைச்சர் இடையில் குறுக்கிட்டு நானூறு மில்லியன் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது, எனவே உங்களது போராட்டத்தை கைவிடுங்கள், மீதி எங்களுக்கு தர வேண்டிய பதினைந்து வீதத்தில் மீதியினை நாங்கள் அடுத்த வருஷ பட்ஜெட்டில் தருவோம் என்று கூறியிருந்தார். பொய் சொல்லி எங்களை கல்விசாரா ஊழியர்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு இதன் மூலம் ஒரு சந்தேகம் எழுகின்றது என்னவென்றால், இந்த அரசாங்கம் வந்து மாணவர்களை பல்கலைக்கழகத்துக்கு அழைத்தால் அவர்களும் இந்த போராட்டங்களில் ஈடுபடுவார்கள் என்ற மேலும் இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறதுக்கு காரணமே இதான் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் இப்பொழுது.
இலங்கையின் இரண்டாவது மீளாய்வுக்கு சர்வதேச நாணயத்தின் அனுமதியை அமெரிக்கா வரவேற்றுள்ளது. இந்நிலையில் முதலீடு மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கு பொறுப்புக்குரல், வெளிப்படைத்தன்மை மற்றும் பிரதித்துவ நிர்வாகத்தை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க இலங்கையின் தலைவர்களை அமெரிக்கா தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். நாற்பத்தெட்டு மாத விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு இரண்டாவது மதிப்பாய்வை நிறைவு செய்துள்ளது. இதன்படி இலங்கைக்கு மூன்றாம் தவணையாக முன்னூற்று முப்பத்தாறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து அமெரிக்காவின் கருத்து வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இலங்கை அரசாங்கத்தின் திறமையின்மையை விமர்சனம் செய்துள்ளார். கடந்த ஏழாம் தேதியன்று நியூயார்க்கின் காசில்டன் கார்னர்ஸில் உள்ள ஸ்டேட்டன் தீவு இந்து கோயிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்ட வேளையில் தீவிலுள்ள தமிழ் அமெரிக்க சமூகத்தை சந்தித்து கலந்துரையாடலை மேற்கொண்ட போது அவர் தமது விமர்சனத்தை வெளியிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் இலங்கையில் ஜனநாயகம், பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் சீர்திருத்தத்தை மேம்படுத்துவதற்கான தனது முயற்சிகளை மையமாக கொண்டு ஜூலி சங் உரை நிகழ்த்தினார். அத்துடன் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கிற்கு தாம் மேற்கொண்ட பல விஜயங்கள் தொடர்பிலும் எடுத்துரைத்தார். குறிப்பாக மே பதினெட்டு அன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட தமது அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார். தமது விஜயங்களின் போது முன்னாள் போர் வலயங்களில் குறிப்பிடத்தக்க ராணுவ பிரசன்னம், பயங்கரவாத தடைச்சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டமை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தாய்மார்களின் தொடர்ச்சியான போராட்டங்கள் ஆகியவற்றை தாம் அவதானித்ததாகவும் குறிப்பிட்ட ஜூலி சங் காணாமல் போனோர் அலுவலகத்தின் திறமையின்மையையும் விமர்சனம் செய்துள்ளார். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் அமெரிக்க மையத்தை நிறுவுதல், மத்திய கிழக்கில் ஒரு புதிய மையத்துக்கான திட்டங்கள் உட்பட பல்வேறு முயற்சிகள் குறித்தும் ஜூலி சங் அங்கு விவாதித்துள்ளார். விரைவில் யாழ்ப்பாணத்தில் ஆங்கிலம் கற்பிக்க தன்னார்வலர்களை அமெரிக்கா அனுப்பும் என்றும் ஜூலி சங் தெரிவித்தார். மேலும் வலுவான ஜனநாயகத்தை பேணுதல், கடல் பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் புவிசார் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுதல் என்ற மூன்று முக்கிய மூலோபாய நலன்களையே அமெரிக்கா இலங்கையில் விரும்புவதாகவும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணம், எரிபொருட்களின் விலை என்பன குறைக்கப்பட்டாலும் கூட மக்கள் வாழ முடியாத அளவிற்கு விலைவாசிகள் அதிகரித்திருக்கிற நிலையில் தேர்தல்களை பிற்போட்டால் மக்கள் கொந்தளிப்பர் என்பதை ஜனாதிபதி தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் தொடர்பில் மட்டக்களப்பு களுதாவளையில் வைத்து ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதில் வழங்கிய போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பினூடாக பார்ப்பது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். ஜனநாயக கொந்தளிப்பார்கள் என்றதை ஜனாதிபதி மனதிலே பதிந்து வைத்திருக்கிறார். உண்மையிலே நான் அறிஞ்ச வகையில வந்து இலங்கை அரசியலமைப்புக்கு அமைவாக ஒரு வருட காலப்பகுதிக்கு வந்து ஜனாதிபதியினுடைய காலப்பகுதியை நீடிக்கிறதுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை, பாராளுமன்றத்திலே மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை எடுத்தாலே இதை நீடிக்கக்கூடிய சூழல் ஒன்று இருக்கின்றது. அவ்வாறான நிலையிலே ஜனாதிபதி வந்து சில நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது சில முதல் தரம் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினவர்கள், அத்தோடு இம்முறைக்கு அடுத்ததாக இனி பாராளுமன்றத்து ஒரு கனவாக இருக்கிற ஒரு சில பின்வரிச பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வரிச பாராளுமன்ற உறுப்பினரிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக ஒரு வதந்தி நாங்களும் கேள்விப்பட்டிருந்தோம். மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை ஜனாதிபதிக்கு தருவதற்கு இணங்கினால் ஜனாதிபதி பாராளுமன்றத்தினுடைய காலப்பகுதியை ஒரு வருடத்தால இன்னும் ஒரு வருடத்தால நீடிப்பதாக இவ்வாறாக ஒரு வதந்தி பாராளுமன்ற வளாகத்துக்குள்ளே கடற் பாராளுமன்ற அமர்வுக்கு சென்ற பொழுது கேட்கக்கூடியதாக இருந்தது. அரசியலமைப்பினூடாக பா ஜனாதிபதியினுடைய காலப்பகுதியையும் பாராளுமன்றத்துடைய காலப்பகுதியையும் ஒரு வருடத்தால நீடிக்கிறதுக்கு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மட்டும் போதும் என்ற மாதிரியான ஒரு கருத்து தான் சொல்லப்பட்டது. இலங்கையினுடைய கடந்த சட்ட மூலங்கள், அதாவது முக்கியமான சட்ட மூலங்கள் அமுல்படுத்தப்பட்ட பொழுது பாராளுமன்றத்திலே உங்களுக்கு தெரியும், வாக்கெடுப்புக்கு விட்ட பொழுது
பாராளுமன்றத்திலே ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்துக்கு சார்பாக ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து நூத்தி இருபது அவ்வாறான ஒரு பெரும்பான்மை தான் கிடைத்தது. அதாவது நூத்தி பதிமூன்று ஆசனங்கள் இருந்தால் ஒரு சாதாரண பெரும்பான்மை இருக்கும். ஆனால் அவருக்கு நூத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு போன்ற பெரும்பான்மை இருந்தது. ஆனால் இலங்கையினுடைய வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை எடுப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினரை விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், இருபதாம் திருச்சட்டம் அமல்படுத்த போகும் பொழுதும் கூட எதிர்கட்சியிலே இருந்து ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கினதாக பலருக்கு பலரால் பேசப்படும் ஒரு விடயம். அவ்வாறான ஒரு சூழலிலே ஜனாதிபதியும் இந்த மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை தனக்கு எடுக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாரா என்ற சந்தேகம் இருக்கிறது. இதை எவ்வாறு இருந்தாலும் கூட நாட்டினுடைய ஜனநாயக ரீதியாக இந்த நாட்டிலே வந்து தேர்தல்கள் பிற்போடப்பட்டு கொண்டே வருகிறது. அதாவது ஜனநாயகத்துக்கு மாறாக தேர்தல்கள் பிற்போடப்பட்டு கொண்டே வருகிறது. உதாரணமாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கடந்த ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட்டு இதுவரைக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கவில்லை. மாகாண சபை தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கின்றது. இவ்வாறான நிலையிலே இந்த தேர்தலும் பிற்போடப்படுமாக இருந்தால் மக்களுக்கு ஜனநாயக வழியிலே தங்களுடைய எதிர்ப்பை அரசாங்கத்துக்கு எதிராக பதிவு செய்ய சந்தர்ப்பம் இல்லாமல் போனால் ஜனநாயகத்துக்கு மாறான வழிகளிலே தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் மக்கள் தள்ளப்படுவார்கள். என்றால் தற்பொழுது நாட்டிலே இந்த பொருளாதார நிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் பொறுமையாக இருக்கிறதுக்கான காரணம் மிக விரைவாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகிறது, ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகும். ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகின பிறகு சில பொருளாதாரம் கட்டியெழுப்பக்கூடிய வகையாக, மக்களுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையாக, மக்களுக்கு ஒரு கஷ்டம் குறையக்கூடிய வகையாக புதிய ஒரு அரசாங்கம் அமையும் என்ற நம்பிக்கையிலே மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது நாட்டிலே வாழ முடியாத அளவுக்கு விலைவாசிகள் அதிகரித்திருக்கு. சில சில கண் துடைப்பாக மின்சார கட்டணத்துடைய விலை, எரிபொருளுடைய விலை எல்லாம் குறைக்கப்பட்டாலும் கூட நாங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம் ரெண்டு மடங்கு மூன்று மடங்கால் அதிகரித்தது. அதாவது நூறு ரூபாய் போன ஒரு விடயம் முன்னூறு ரூபாய் அதிகரித்து அதிலே பத்து ரூபாய் குறைக்கிறதுன்றது வந்து மக்களுக்கு உண்மையிலேயே அதுல ஒரு குறைத்ததாக மக்கள் பார்க்கவில்லை, விலைவாசிகள் குறைந்ததாக பார்க்க என்றால் நூறுல இருந்தது இருநூத்தி தொண்ணூறுக்கு இப்ப இருக்கின்றது. அப்ப இந்த நிலையிலே ஜனநாயக ரீதியாக நாட்டிலே நடக்க இருக்கும் தேர்தல்களை நடத்த நடத்தாமல் ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தல்களை பிற்போட்டு தன்னுடைய இருக்கும் சில தந்திரங்களை பயன்படுத்த நினைப்பாராக இருந்தால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்றதை ஜனாதிபதி மனதிலே பதிந்து வைத்திருக்கிறார்.
இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதமளவில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என ஜனாதிபதியின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆஸ் மாரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்தியா சென்றிருந்தார். இந்தியா என்பது எமது பெரிய அண்ணன். அந்நாட்டுடன் நெருக்கமான உறவை நாம் பேண வேண்டியது அவசியமாகும். இந்திய பிரதமர் விரைவில் இலங்கை வர உள்ளார்.
திகதி விவரம் இன்னும் உறுதியாகவில்லை. ஆகஸ்ட் மாதமளவில் வருவார் என எதிர்பார்க்கின்றோம். ஏனைய அயல் நாடுகளை விடவும் இலங்கை தொடர்பில் இந்தியா கூடுதல் கரிசனையை கொண்டுள்ளது. ஜனாதிபதி ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிரம்மாண்ட வரவேற்பும் மோடியின் அணுகுமுறையும் இதற்கு சான்றாகும். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி ரணில்தான் என்பது இந்திய பிரதமர் மோடிக்கும் தெரிந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் இந்திய செய்திகள்.
இந்தியாவைச் சேர்ந்த பாடகியும் பாடலாசிரியருமான Palak Muchhal saving little hearts என்ற நிதி திரட்டும் அமைப்பின் மூலம் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை காப்பாற்றியுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தி இரண்டு வயதான பாலக் மோச்சல் இதய நோய்களினால் பாதிக்கப்படும் ஏழை சிறுவர்களுக்கு நிதியுதவி வழங்கும் பொருட்டு அவரது சகோதரர் பாலாஷ் மோச்சலுடன் இணைந்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் மேடை நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றார். இதன் மூலம் கிடைக்கப்பெறும் பணத்தை கொண்டு சுமார் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை இதுவரை அவர் காப்பாற்றியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து பாலக் மோச்சல் தெரிவிக்கையில், இசை கச்சேரி மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து இந்த நல்ல காரியத்தை செய்து வருகிறேன். இன்னும் நானூற்று பதிமூன்று குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியுள்ளது. தற்போது இதுதான் எனது வாழ்க்கையின் மிகப்பெரிய லட்சியமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை அவரது பணியை பாராட்டி மத்திய அரசு மற்றும் பிற பொது நிறுவனங்கள் பல்வேறு விருதுகளை வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் வெளிநாட்டுச் செய்திகள்.
யுக்ரைனில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரண்டு நிபந்தனைகளை விதித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட நான்கு பிராந்தியங்களிலிருந்து யுக்ரைன் தனது படைகளை திரும்ப பெற தொடங்க வேண்டும் எனவும் நேட்டோவில் சேர்வதற்கான திட்டங்களை யுக்ரைன் கைவிட வேண்டும் எனவும் அவர் தனது நிபந்தனைகளை விதித்துள்ளார். இந்த நிபந்தனைகளை ஏற்று செயற்பட்டால் உடனடியாக போரை நிறுத்த உத்தரவிடுவதாகவும் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வாக்குறுதியளித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா போர் இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரில் இருதரப்பிலும் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் ரஷ்ய படைகளுக்கு எதிராக யுக்ரைன் பதிலடி கொடுப்பதால் போர் தொடர்ந்தும் நீடித்து வருகிறது. பாதுகாப்பிற்காக நேட்டோ கூட்டமைப்பில் இணைய யுக்ரைன் முயன்றமையினால் அந்த நாட்டின் மீது ரஷ்யா தனது ராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தது. நேட்டோ அமைப்பில் உள்ள ஒரு நாடு தாக்கப்படுமாக இருந்தால் நேட்டோ அமைப்பில் உள்ள ஏனைய நாடுகள் ராணுவ உதவி செய்ய வேண்டும் என்பதே நேட்டோ நாடுகளின் உடன்படிக்கையாகும். இந்நிலையிலேயே யுக்ரைனை நேட்டோவில் சேரவிடாமல் தடுப்பதற்காக ரஷ்யா அந்நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யா ஜனாதிபதி போர் நிறுத்தத்திற்கு இரண்டு நிபந்தனைகளை விதித்துள்ளமை சர்வதேச நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தாலியில் ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் சந்திப்பு மற்றும் யுக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்காக சுவிட்சர்லாந்தில் உலகத் தலைவர்கள் சந்தித்து பேச உள்ள நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவில் இரண்டு வீடுகள் மண்ணில் புதையுண்ட நிலையில் நால்வரின் சடலங்கள் மாத்திரம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் தப்லெஜெங் மாவட்டம் பக்டாங்லங் ஊரக நகராட்சி பகுதியில் குறித்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இந்த நிலச்சரிவில் இரண்டு வீடுகள் மண்ணில் புதையுண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் ஒரு வீட்டிலுள்ள கணவன், மனைவி மற்றும் அவர்களின் இரண்டு மகள்களும் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள். எனினும் மற்றைய வீட்டில் இருந்தவர்களின் நிலை குறித்து இதுவரை தெரிய வராத நிலையில் அவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த இரு குடும்பத்தினராலும் வளர்க்கப்பட்டு வந்த சுமார் ஐம்பது ஆடுகள் மற்றும் ஏராளமான கோழிகளும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் கடந்த திங்கட்கிழமை முதல் பருவமழை ஆரம்பித்த நிலையில் தொடர்ச்சியாக இடைவிடாத கனமழை பெய்து வருகிறது.
இந்நிலையில் நேபாளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை காலத்தில் பேரழிவுகள் ஏற்படுவது வழக்கமான ஒரு விடயமாக உள்ளது. இதன்படி இவ்வாண்டு சுமார் பதினெட்டு லட்சம் மக்கள் பாதிக்கப்படலாம் என அந்நாட்டு அதிகாரிகள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய தமிழ் வானொலியின் விளையாட்டுச் செய்திகள்.
சூப்பர் எயிட் சுற்றில் இந்திய அணியின் அர்ஷ்தீப் சிங் விளையாட வேண்டும் என இந்திய அணியின் முன்னாள் தலைவர் அனில் கும்ப்ளே தெரிவித்துள்ளார். இதன்படி அர்ஷ்தீப் சிங் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் கடைசி ஓவரை வீசிய விதம் மற்றும் பல்வேறு இடங்களில் நடந்த இருபது ஓவர் போட்டிகளில் பந்து வீசியதை பார்க்கும் போது அவர் முகமது சிராஜை விட சிறப்பாக செயற்படுகிறார் என அவர் தெரிவித்தார். இதேவேளை இடக்கை வேகப்பந்து வீச்சாளரான அவரால் பந்து வீச்சில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் நடப்பு உலகக்கோப்பை தொடரில் அர்ஷ்தீப் சிங் இதுவரை ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜெர்மனிக்கு அகதியாக வந்த சிறுமி ஒருத்தி காணாமற் போன நிலையில் அவளது உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பாக பெண் வேட்பாளராக களமிறங்குவதற்கான தகுதி தனக்கு உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கோருவதாக அரசியல் வட்டாரங்கள் மூலம் தெரியவந்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் மற்றும் பணம் வழங்கி ரணசிங்க பிரேமதாச அன்று செய்த தவறின் இரண்டாம் பாகத்தை பதிமூன்று பிளஸ் என கூறி இன்று செய்வதற்கு அவருடைய மகனான சஜித் பிரேமதாச முற்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி விமர்சனம் செய்துள்ளது. இந்தியாவைச் சேர்ந்த பாடகியும் பாடலாசிரியருமான Palak Muchhal saving little hearts என்ற நிதி திரட்டும் அமைப்பின் மூலம் மூவாயிரம் சிறுவர்களின் உயிரை காப்பாற்றியுள்ள சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யுக்ரைனில் போர் நிறுத்தம் செய்வதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இரண்டு நிபந்தனைகளை விதித்துள்ளார்.
இதுவரை ஐரோப்பிய தமிழ் வானொலியின் பிரதான செய்திகள் கேட்டீர்கள். மீண்டும் ஒரு செய்தி பகிர்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உலகெல்லாம் ஒரு சொல் காதல், ஒரு சொல்லில் உலகம் காதல். உலகெல்லாம் ஒரு சொல் காதல், ஒரு சொல்லில் உலகம் காதல். கற்காலம் தொடங்கி கம்ப்யூட்டர் வரையில், கற்காலம் தொடங்கி இன்டர்நெட் வரையில், அன்றும் இன்றும் என்றென்றும் காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். உலகெல்லாம் ஒரு சொல் காதல், ஒரு சொல்லில் உலகம் காதல். பூமியோடு காதல், மழை சிந்தும் நீருக்கு, பூக்களோடு காதல், வழி போகும் காற்றுக்கு. காலம் மீது காதல், கடிகாரம் முள்ளுக்கு, கம்பன் மீது காதல், தமிழ் கண்ட சொல்லுக்கு. நதி வளைந்து போவது எல்லாம் கரையோடு கொண்ட காதல், ஆண் குனிந்து போவது எல்லாம் பெண்ணோடு கொண்ட காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். உலகெல்லாம் ஒரு சொல் காதல், ஒரு சொல்லில் உலகம் காதல். பிள்ளை மீது காதல் அடப்பெற்ற அன்னைக்கு, பொம்மையோடு காதல் விளையாடும் பிள்ளைக்கு. காதல் இல்லை என்றால் நம் சாமி வாழாது, பூமி மட்டும் சுற்றும் அட பூக்கள் இல்லாது. கார்காலம் ஒன்று வந்தால் அட கம்பிளி மீது காதல், பதினேழு வயது வந்தால் அட காதல் மீது காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல். எங்கெங்கும் காதல், ஒவ்வொன்றும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.